Namaskara Bengaluru. Today I have joined B B M P Seva Squad two point oh.
Hi hello வணக்கம் மக்களை, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் என்ன சொல்லணும்னு சொன்னால், இணையத்தில் பரவலாயிட்டு வர ஒரு வீடியோ பார்த்தா நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதாவது வெளிநாட்டவர் என்றால் நாம் என்ன நினைக்கிறது, ஒரு சூட்டோ இல்லாட்டி ஒரு காஃபியோ இல்லாட்டி லக்ஸரி லைஃபை தான் நம்ம வெளிநாட்டவர்கள் என்று நம்ம யோசிச்சு கொண்டிருக்கோம். ஆனால் ஒரு அமெரிக்கர் வந்து இந்தியா வந்துட்டு ஒரு லுங்கியை கட்டிக்கொண்டு அவர் வந்து வேலை பார்க்குறாரு. அதை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏ நான் கூட அதை எதிர்பார்க்கலைங்க. ஆனால் அந்த வீடியோ வந்து இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? ஒரு சில நேரங்களில் வந்து சில வீடியோக்கள் கூட ஒரு பெரிய ஒரு மெசேஜை வந்து நமக்கு கொடுக்குது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னுக்கு புதுதா சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வைரலான வீடியோவாக இருக்கட்டும், எந்த வீடியோவாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு நாளுமே சோஷியல் மீடியாவில் ஏதோ ஒரு வீடியோக்கள் வந்து எப்பயுமே வைரல் ஆயிட்டு இருக்கு. விஜயோட வீடியோவாக இருக்கட்டும், இல்லாட்டி அஜித்திர வீடியோவாக இருக்கட்டும், சில வீடியோக்கள் வந்து ஒவ்வொரு மாதிரி வைரல் ஆயிட்டு இருக்கு. சிலருடைய வீடியோ வந்து அதிர்ச்சி தரக்கூடிய வீடியோக்கள் வருது, சிலருடைய வந்து காமெடியான வீடியோக்கள் வருது. ஏன் இந்த ஹஸ்கி டான்ஸ் வீடியோ கூட ஒரு ஃபன்னான ஒரு வீடியோ, டான்ஸ் பண்ற வீடியோ, இப்படி பல வீடியோக்கள் வந்து சோஷியல் மீடியால எப்பயுமே ஒரு வைரல் ஆகிட்டு வருது. இப்பவும் அப்படித்தான் ஒரு அழகான வீடியோ, அப்படிப்பட்ட வீடியோ இப்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. அது நான் என்ன என்று சொல்றதுக்கு முன்னுக்கு நீங்களே அந்த வீடியோ பாருங்க.
Namaskara Bengaluru. Today I have joined B B M P Seva Squad two point oh. B B M P didn't hire me, I hired myself.
The best job you are fine.
White Porikamika reporting for duty. My fellow expat Caleb said, the footpaths here are hazardous A F. So Caleb, my brother, we are the footpath now. Bengaluru isn't dirty, it's just under construction forever, and these techies are finna break their ankles out there. So next time you walk the streets, remember the real heroes in blue. Porikamika power. One small sweep for Auntie, one giant leap for Madiwala.
B M P B M P B B M P. Much trash in the city, Akka. Ah, Naragamba. Ah.
If you survive one kilometer in Bengaluru footpath, you earn a government pension.
பார்த்தீங்களா அந்த வீடியோ? நீங்களே பார்த்துட்டீங்களா? எப்படி ஒரு வெள்ளை வெள்ளைக்காரன், ஒரு வெள்ளை வேலைன்னு வந்துட்டாலே வெள்ளைக்காரன், அப்படி ஒரு வெள்ளைக்காரன் வந்து வீடியோ வந்து இப்போ வந்து ட்ரெண்ட் ஆயிருக்கு. இந்த வீடியோவில் வந்து ஒரு இளம் வெள் வெளிநாட்டவர் வந்து தொழிலாளிகளோட சேர்ந்து பெங்களூர் தெருக்களை வந்து சுத்தம் செய்து கொண்டிருக்கிற இந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அமெரிக்காவை சேர்ந்த டோனி க்ளோயர் அப்படின்ற ஒரு இளைஞர் தான் இந்தியாவில் வந்து தங்குறதுக்கு வந்து அவருக்கு அஞ்சு வருட விசா இருக்குது. டோனி சிறிது காலம் பெங்களூர்ல வசிச்சுட்டு வந்திருக்கிறாரு. இப்போ அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு சொன்னா டோனி வந்து துப்புரவு தொழிலாளர்களோட சேர்ந்து சுத்தம் செய்யறத நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா அவர் வந்து அதை ரொம்பவே என்ஜாய் பண்ணி பண்ணுறாருன்றே சொல்ல முடியும். அதை நிறைய பேரை வந்து சிரிக்க வச்சிருக்கிறாருன்னு சொல்ல முடியும். இது சுவாரஸ்ய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, டோனி வந்து ஒரு பிபிஎம்பி ஊழியரை போலவே உடை அணிந்து வேலை செய்கிறாரு. வந்து நீல நிற பிபிஎம் யூனிஃபார்மை போட்டிருக்கிறாரு. அவர் தெருக்குள்ள சுத்தம் செய்யறதுக்கு முன்னாடி அவரோட தொழிலாளி அவரை லுங்கி கட்டுற உதவுறாரு. இப்படியான பல வீடியோக்கள் வந்து அந்த இன்ஸ்டாகிராம் பதிவில் வந்து நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கும். அதுக்கு பிறகு அவர் ரூம் எடுத்து வந்து மற்ற தொழிலாளரோட சேர்ந்து வந்து தெருக்களை வந்து சுத்தம் செய்யறத செய்யறாரு. அதுதான் இப்ப தெருக்கு ட்ரெண்டிங். பல இடங்களுக்கு சென்று தரையையும் வண்டியையும் நடனமாடிக்கொண்டே அவர் சுத்தம் செய்கிறாரு. சிலர் அவரை வந்து ஆர்வத்தோட பார்க்குறாங்க. சில உள்ளூர்வாசிகளும் அவருக்கு வந்து சில ஆலோசனைகளை கூட கூ சொல்றாங்க. பிபிஎம்பி வந்து தன்னை வேலைக்கு அமர்த்தல, தானே அந்த வேலைக்கு சேர்ந்துட்டேன் அப்படி என்றும் அவர் சொல்றாரு. பெங்களூர் நகரம் வந்து அழுக்காக இல்லை, அது எப்பவும் கட்டுமானத்தில் உள்ளது அப்படி என்றும் தூய்மைப்படுத்தும் பணியில் பங்கேற்ற டோனி வந்து வீடியோல வந்து சொல்றாரு. இப்ப பெங்களூர்ல வசிக்கும் டோனி இன்ஸ்டாகிராம்ல கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்து இருக்கிறாங்க. இந்த வீடியோ வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து டோனி கோயமாண்டா இந்த இந்த கணக்குல தான் அவர் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து அந்த வீடியோ வந்து பதிவிட்ட பிறகு நிறைய நெட்டிசன்ல இருந்து பலவிதமான கருத்துக்களை வந்து நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கு. கிட்டத்தட்ட இப்ப வந்து ஒன்பதாயிரம்க்கும் அதிகமான லைக்ஸை வந்து பெற்றிருக்கண்டே சொல்ல முடியும். இந்த வீடியோ வந்து வைரல் ஆக்கிறக்கன்னே செய்திருக்கலாம். ஆனாலும் இந்த வீடியோ வந்து வைரல் ஆயிருக்கு. இந்த வீடியோ பற்றி பல கருத்துக்கள் வந்து நிறைய பேர் தெரிவிச்சுட்டு வராங்க. நகரத்தை சுத்தமாக வைத்திருக்க கடுமையாக உழைக்கும் துப்புரவு பணியாளர்களை வந்து பாராட்ட இந்த வாய்ப்பை வந்து நிறைய பேர் பயன்படுத்தி கொள்றாங்க. மேலும் பலர் டோனியோட சேர்ந்து அவர் இணைந்ததுக்காக பாராட்டி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ மட்டும் இல்லாம இது ஒரு உணர்வு பூர்வமான விஷயமாக நான் பார்க்கிறேன். வெளிநாட்டில இருந்து வந்த டோனி கிளியர் வந்து பெங்களூர் நகரத்தை துப்புரவு செய்யறது வந்து அது அவருடைய கடமை இல்லை, ஆனாலும் அதை அவர் மனசார செய்கிறார். அப்படி இல்லையா? அதை நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆனா நாம வந்து பலரும் வந்து தெருக்கல்ல வந்து குப்பையை போடுறோம். அது மட்டும் இல்லாம குப்பை செய்யறவங்களை வந்து நம்மளுடைய சமூகத்தின் வந்து உண்மையான ஹீரோஸா நான் வந்து நம்ம பார்க்கறது கிடையாது. அவங்க இல்லைன்னு சொன்னா யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும். அதே மாதிரி ஒரு அமெரிக்கர் வந்து தொழிலாளர்களோட சேர்ந்து வேலை செய்யறது இது ஒரு நமக்குரிய ஒரு பாடமாக இங்கே இருக்குது. சுத்தம் அப்படின்றத வந்து அரசுட திட்டம் கிடையாது, அது ஒரு மனநிலை என்றதை நீங்க வந்து கட்டாயமா புரிஞ்சு கொள்ள வேணும். டோனி வந்து ஒரு வெளிநாட்டவர், ஆனாலும் அவர் இந்த நாட்டை நம்ம மாதிரி அவர் நேசிக்கிறார் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு விஷயமாக இருக்குது. அமெரிக்கர்கள் என்றாலே எல்லாருமே இந்தியாவை வெறுப்பவர்கள் இல்லை என்றதை நாம இது மூலமாக புரிஞ்சு கொள்ள முடியுது. டோனி மாதிரி இந்திய கலாச்சாரத்தையும் மக்களையும் ரொம்பவே நேசிக்கிறாங்க. இந்த வீடியோ அந்த அதை வந்து அழகாக வந்து காட்டுது. நம்ம இந்தியாவுக்கு வர வெளிநாட்டவர்கள் வந்து நம்முடைய நகரத்தை வந்து சுத்தமாக வைத்திருக்க அவங்க உதவுறாங்க. அதே மாதிரி நாம வெளிநாட்டு போறப்ப அவங்க இடத்த சுத்தமாக வைச்சிருக்க நாம செய்ய வேண்டும். அதுதான் மரியாதையும் கூட. அப்பதான் நம்ம மீதான சிலருக்கு இருக்கிற வெறுப்பும் வந்து குறையலாம். இந்த மாதிரியான வீடியோக்கள் நம்மை சிந்திக்க வைக்கணும்.
நாம எவ்வளவு சுத்தம் செய்கிறோம் நம்மளுடைய மனசையும் நம்முடைய சுற்றுப்புறத்தையும் என்றதை நாம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். முக்கியமான டோனி க்ளோயர் நம்முடைய தெருக்களை சுத்தம் செய்து ஒரு வீடியோக்காக இல்லை, அது ஒரு நினைவூட்டல். சுத்தம் அப்படி என்றது வந்து அரசுடைய வேலை கிடையாது, நம்முடைய ஒவ்வொருத்தருடைய வேலை என்றதை நாம இது மூலமாக நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். உங்களுக்கு வந்து டோனியுடைய செயல் வந்து பிடிச்சிருந்தா வீடியோல கமெண்ட் பண்ணி அவருக்கு வாழ்த்துங்க. நம்ம வீடியோலயே கமெண்ட் பண்ணி வாழ்த்துங்க. அவருடைய ஒரிஜினல் லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம போய் பாருங்க. உங்களுக்கும் அது அந்த வைரல் ஆகிறதுக்கான காரணங்கள், அதோட உண்மையான தன்மை, அவருடைய சேனல் அக்கௌண்ட் எல்லாமே நீங்க போய் பார்க்கக்கூடியதா இருக்கும். ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி நிறைய வைரலான வீடியோக்கள் பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை வந்து எப்பயுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து ஹைப் பண்ணுற ஆப்ஷன் காட்டுச்சுன்னா மறக்காம ஹைப்பையும் தட்டி விடுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பினான சியோநாத் வீடியோ. சியர்ஸ் மக்களே.